Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி கொண்ட கடலையும் கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முக்கடலைன்னு சொல்லுவோம் நாங்கள். கொண்ட க வெள்ளை கொண்ட கடலை இந்த ஊற வச்சுருக்கு. நம்ம வேக வைக்காமல் அப்படியே குக்கர்லேயே தாளிக்கலாம். நைட்டு குக்கர் நைட்டு ஊற வச்சு நம்ம காலையில் கழுவி எடுத்து வச்சிருவோம். கருணைக்கிழங்கு கழுவி வச்சுருக்கலாம். கட் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றினோங்க எண்ணெய் காஞ்சோடனே கடுகு சீரகம் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயம் கொஞ்சம் சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து வேக மூ கொண்டக்கடலையை வந்து வேக வைக்காமல் அப்படியே குக்கர்லேயே தாளிச்சிருந்தா நல்லாயிருக்கும். வெந்துடும் ஒரு ரெண்டு சவுண்டு விட்டோன்னே வெங்காயம் பூ பூண்டு கறிவேப்பிலை நல்லா வதங்கினோடனே ஒரு மூணு தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின பிறகு இந்த கொண்டக்கடலை ஊற வச்சுருக்கீங்களே, கொண்டக்கடலை கொண்டக்கடலை சேர்த்துக்கலாம். இது வந்து எலுமிச்சை பூ சின்ன எலுமிச்சை பூ புளி எவ்வளோ ஊற வச்சுருக்கேன், அது லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலையும் கருணைக்கிழங்கு கருணைக்கிழங்கு வந்து நம்பிக்கை ரொம்ப காரில் எடுக்கும். அது புளி சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். அதனால் நம்ம புளி சேர்த்து வைக்கிறேன். கொண்டக்கடலையும் கருணைக்கிழங்கு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின பிறகு மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், நம்ம காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டீ டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு. மிளகாத்தூள் நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வேக வச்சு செய்கிறத விட இந்த மாதிரி ஒரே ரெண்டு சவுண்டில் சீக்கிரமாக வேகலை ஆகும். கொண்ட கடையில் நல்லா வெந்துடுங்க. நல்லா கொதிக்குது. கொதித்தோடனே நம்ம நம்ம கிளறிட்டு புளி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சின்ன எலுமிச்சை பழம் புளி இருக்கு அரைச்சி வச்சுருக்கீங்க, அந்த புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்தோன்னு நல்லா கொதிக்கிட்டோம். கொதித்த பிறகு நான் ரெண்டு பீஸ் பீஸ் சின்ன பீஸு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த தேங்காய் சேர்த்துக்கலாம். அதில் தேங்காய் சேர்த்து நல்லா கிளறிட்டு நம்ம எவ்வளோ தண்ணி வேணுமோ எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா கிளறிட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா பார்த்துட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு, உங்கள் குக்கருக்கு எத்தனை விசில் வருமோ அது மாதிரி வச்சுங்க. நான் வந்து குக்கரில் ரெண்டு விசில் வச்சா கரெக்டாக இருக்கும். நல்லா கிளறிட்டு குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் வச்சுக்கலாங்க. இது சப்பாத்தி, தோசை, சாதத்துக்கு, இட்லிக்கெல்லாம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ரெண்டு விசில் விட்டு இப்போ நல்லா கொண்டக்கடலையும் கருணைக்கிழங்கும் நல்லா வெந்தாச்சு. நல்லா கிளறிடலாம். கொத்தமல்லி போட்டு இறக்கலாங்க. நான் ரெண்டு விசில் தான் விட்டுருக்கேன் விட்டுருக்கேன். இது பாருங்கள் எப்படி கருணைக்கிழங்கும் கொண்டக்கடலை நல்லா வெந்துடுச்சு. கருணைக்கிழங்கும் நல்லா வெந்துடுச்சு. கருணைக்கிழங்கு சேர்க்குறதுல நம்ம புளி ஊற்றணும்னா தான் அந்த காரில் இருக்காது இருக்கும். கொண்டக்கடலை கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இப்படி செய்து போட்டு எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.